Tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் பகுதியில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் பணிநிறைவு பெற்ற ஆசிரியர்கள் 25 ஆண்டுகள் சிறந்த முறையில் பணியாற்றியவர்கள் மற்றும் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கான முப்பெரும் பாராட்டு விழா நடைபெற்றது. வட்டார தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடந்த இந்நிகழ்ச்சியில் வட்டார செயலாளர் தீனதயாளன் வரவேற்புரை ஆற்றினார். பணிநிறைவு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் பங்கேற்ற ஐபெட்டோ அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, முதல்வர் ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அலட்சியம் காட்டி வருகிறார். குறிப்பாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று ஆசிரியர்களின் கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இந்தியாவில் 6 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமலில் உள்ளது. மேற்கு வங்காளத்தில் ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்காமலேயே அது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எங்களுக்கு CBS அல்லது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வேண்டாம், பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்றார். மேலும் அவர், முதல்வர் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்கிறார். ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படாவிட்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது 50 தொகுதிகளில் திமுகவின் தோல்விக்கு நாங்களே காரணமாக இருப்போம் என எச்சரித்தார். இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர் வின்சென்ட் பால்ராஜ், மாநில துணைத் தலைவர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் தமிழ்வண்ணன், மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியம், பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பொதுத் தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 9 அல்லது 10 மாதங்கள் தான் இருக்கின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் பதவியேற்றுக் கொண்ட போது சொன்ன அதே வார்த்தையை தான் சொல்கிறோம். கல்வித்துறைக்காக ஆண்டுதோறும் நிதிகளை 45,000 கோடி 46,000 கோடி ஒதுக்கி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பதற்கு ஏற்ப கல்வி வளர்ச்சிக்காகவும் பாடுபடுகிறார்கள். அதே போலவே தான் இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், இதெல்லாம் சரியானது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் போராடுகிற முந்தைய ஆட்சியில் போராடிய சங்கங்களுடைய அந்த போர்க்களத்திற்கே சென்று அவர் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் இதுவரையில் நிறைவேற்றவில்லை என்பதை தமிழ்நாட்டிலே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், தொழிற்சங்கவாதிகளாக இருக்கட்டும், அல்லது தொகுப்பூதியர்களாக இருக்கட்டும், எல்லோருமே இதுதான் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் சொல்லுகிற நினைப்பு இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துவதெல்லாம், தேர்தல் கால வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். எதிர்க்கட்சி தலைவராக பேசியவர் நீங்கள் பேச்சை முழுவதும் வீடியோ மூலமாக போட்டு காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகையால் ஒட்டுமொத்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், பணியாளர்கள் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று சத்தியவாக்காக சொன்ன சொல்லை 4 ஆண்டுகள் நிறைவேற்றிவிட்டது. பொது தேர்தலும் வரப்போகிறது. இதுவரையில் நாங்கள் செய்யாமல் யார் செய்ய போகிறார்கள் என்று சொல்கிறீர்களே தவிர இதுவரையில் அந்த பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவதற்கான அந்த உறுதியளிப்பு எதுவும் இல்லை. மத்திய அரசிலே கொண்டு வந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை அகில இந்தியா முழுவதும் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களுக்கு இந்த சிபிஎஸ்சி திட்டமும் வேண்டாம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமும் வேண்டாம், பழைய ஓய்வூதிய திட்டம்தான் வேண்டும் என்பதிலே உறுதியாக இந்தியா முழுவதும் இருக்கிறோம். அப்புறம் அதற்கு ஒரு குழுவை போட்டு பிஜேபி ஆளாத மாநிலங்கள், பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் 6 மாநிலங்களிலே இந்த பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தி விட்டார்கள். வாக்குறுதியே கொடுக்காமல் அவர்கள் அமுல்படுத்தி விட்டார்கள். மேற்கு வங்காளத்திலே தொடர்ச்சியாக அந்த பழைய ஓய்வு திட்டமே அமலாகியிருக்கிறது. வாக்குறுதி கொடுத்தவர் நீங்கள் ஏன் அமுல்படுத்தவில்லை? 6.25 லட்சம் பேர், மொத்தம் 9 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள். அந்த கால எண்ணிக்கை 12 லட்சம் பேர் இல்லை, காலி பணியிடத்தை எங்கேயுமே நிரப்பிக்கல. 6.25 லட்சம் பேர் வாழ்வாதாரமே இல்லாமல் அந்த புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறார்கள். தேர்தலுக்கு இதையெல்லாம் நாங்கள் உடனடியாக கேட்டுக்கொள்கிறோம். தேர்தலுக்கு முன்னால் இந்த வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் அரசியல் செய்யவில்லை, உங்களுடைய கட்சிக்கு எதிர்ப்பாக நாங்கள் பேசவில்லை. எங்கள் வாக்குறுதிகளை நீங்கள் சொன்னபடி எதையுமே நிறைவேற்றவில்லை என்றால் நீங்கள் 200 இடம் வருவேன் என்று சொல்கிறீர்கள், அதற்கு மேலும் வருவீர்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் 1.5 கோடி வாக்காளர்களை மையப்படுத்திய ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், பணியாளர்கள், ஓய்வூதியதாரர்கள், தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், தொகுப்பூதியத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லோரும் குடும்ப வாக்காளர்கள். ஒரு தொகுதிக்கு நிச்சயமாக 5000 முதல் 10,000 வாக்குகளை நிர்ணயிப்பவர்களாக இருக்கிறார்கள். 50 தொகுதிகள் பாதிப்பினை ஏற்படுத்தும் என்று 52 ஆண்டு கால அரசியல் பொது வாழ்வு, இயக்க பொது வாழ்வில் உள்ள அனுபவம் உள்ள முறையில் இந்த அரசுக்கு அக்கறை உணர்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தீர்வு காண வேண்டும்.